வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Karthigai மாதம், இந்த மாதத்தோட சிறப்புகளை பற்றியும் திருவண்ணாமலை கோயில் இருக்குல்ல இதோட சிறப்புகளை பற்றியும் பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனின்னு இத்தனை தமிழ் மாதங்கள் இருக்குல்ல, இதில் ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய மாதமாக கருதப்பட்டு இருக்கிறது கார்த்திகை. அப்பேற்பட்ட கார்த்திகை நாளைக்கு பிறக்குதுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த மாதம்னு இதை சொல்கிறதுனால ஏதோ என் பேரில் இருக்க ஒரு மாதன்றதுனால நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிடாதீங்க. என் பேருக்கு அந்த மாதத்துக்கு சம்மந்தம் இருக்கா கூட எனக்கு தெரியல. ஆனால் ஆன்றோர்கள் சொல்கிற விஷயமே இந்த கார்த்திகை மாதத்துக்கு தனி சிறப்பு இருக்குன்னு தாங்க. ஸோ அவங்களோட சொல் பேச்சை கேட்டு தான் இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட கன்வே பண்ணுறேன். இந்த கார்த்திகை மாதத்தோட சிறப்புகளில் மூன்று முக்கியமான விஷயங்கள் என்னால் சொல்ல முடியும். அதில் முதல் விஷயம், கார்மேகம் சோனை மழை பொழியும் மாதம். இது நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கலாம், கார்த்திகை மாதத்தில் மழை சார்ந்து எவ்வளோ விஷயங்கள் நடக்கும்ன்ட்டு. அதே பெரும்பாலும் நல்ல விஷயங்களாக தான் இருக்கும். சில நேரங்களில் மட்டும் அடமழை வெளுத்து வாங்கி ஒரு சில விஷயங்கள் நெகட்டிவாகவும் அமையும். ஓகே, ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த காந்தள் பூ இருக்குல்ல, இது அதிகமாக மலரும் மாதமாகவும் இதே கார்த்திகை மாதம் தான் பார்க்கப்பட்டு இருக்கு. செங்காந்தள் கேள்விப்பட்டிருப்பீங்களே, எல்லாம் ஒன்று தாங்க. இலங்கை பக்கம் போனீங்கன்னா, தமிழீழம் சார்ந்து போனீங்கன்னா உங்களுக்கே புரியும். மூணாவது விஷயம், கீழ்வானில் மாலை நேரத்தில் கார்த்திகை விண்மீன் கூட்டம் தோன்றும் மாதமாகவும் இதே கார்த்திகை மாதம் தான் இருக்கு. அந்த விண்மீன் கூட்டத்துக்கு பேர் கார்த்திகை விண்மீன் கூட்டம் தான். இது ஆங்கிலத்தில் பிளேடஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பார்க்குறீங்களா, ஒரு ஸ்டார் தொகுப்பு இது போல தாங்க இருக்கும். நான் சொன்னது வெறும் மூன்று சிறப்புகள் மட்டும்தான். நீங்கள் இன்னும் தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா கார்த்திகை மாத சிறப்புகள்னு பல விஷயங்கள் உங்களுக்கே கொட்டி கிடைக்கும். இந்த கார்த்திகையில் திருக்கார்த்திகை நாள்னு எந்த நாளை நம்ம பர்டிகுலராக சொல்லுவோம்னா, கார்த்திகை மாதத்தில் வர்ற பௌர்ணமி நாள், அதே நாளில் கார்த்திகை நட்சத்திரமும் ஒருங்கிணையணும். இது சேர்ந்து வர நாள் இருக்குல்ல, இதைத்தான் திருக்கார்த்திகை நாள்னு சொல்லுவோம். இந்த மாதத்தோட மிக புனித நாளாகவும் இதே நாளை தான் கருதுவோம். சிவனை அக்னி வடிவமாக தீபமேற்றி நம்ம வீடுகளில் வழிபாடு செய்வோம். கார்த்திகை தீபம் வீட்டில் ஏற்றலையாப்பா நிறைய பேர் கேட்பாங்களே உங்கள் வீட்டுக்கு வந்து அக்கம் பக்கத்துலலாம். இது எல்லாம் இந்த மாதம் தாங்க நடக்கும். அந்த ஜோதி தெரியுதுல, நீங்கள் ஏற்றுற விளக்கு ஒன்று ஒன்று தெரியும், அதில் ஃபுல்லாக சிவனே தெரிகிறாருன்றதுக்கு அர்த்தம். நாம இந்த திருநீர் இருக்குல்ல, விபூதி, இதை நெற்றியில இட்டுக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா அதில் எத்தனை பேருக்கு தெரிஞ்சு இட்டுறோன்னு தெரியல, தெரியாம தான் பல பேர் இட்டுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை சார்ந்த ஆன்றோர்கள் சொல்கிற ஒரு விளக்கத்தை சொல்கிறேன்.
சாம்பல் தான். நீ என்னதான் ஆண்டு அனுபவி, கடைசியில் நீ சாம்பலாக தான் மாறப்போகிற. அப்பேற்பட்ட இந்த சின்ன லைஃப்பில் எதுக்காக போட்டி பொறாம அழுக்காறு எல்லாம் மனசில் விதைச்சிக்கிட்டு மற்றவனை கஷ்டப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு அது போலாம் வாழாத. இருக்கிற வரைக்கும் 10 பேருக்கு உதவியாக இருந்துட்டு போ, பிறருக்கு பிரச்சனை தராத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ. இதை உணர்த்துறதுக்கு தான் இந்த திருநீர் இருக்குல்ல, இதை நாம நெற்றியில இட்டுப்போம். ஆக்சுவலாக இதை உணர்த்துற ஒரு மாதமாக கருதப்படுறதும் இதே கார்த்திகை மாதம் தான். இந்த திருக்கார்த்திகை நாள் இருக்கு பார்த்தீங்களா, இதை சேர்ந்து ஏற்றப்படுற தீபம் இருக்கு பாருங்க, அதுதான் சிவன் வடிவில் வந்து மனுஷங்க எல்லாருக்கிட்டே சொல்றதா ஐதீகம். அதாவது நான் அப்படின்ற அகந்தை உனக்குள்ள இருக்கக்கூடாது, உனக்கெல்லாம் மேலே நான் இருக்கேன் கடவுள்னு. அப்படி இருக்கிறப்ப நீ தான் சுப்ரீம்னு நினைக்காத, உனக்கு கீழே இருக்க மக்கள்னு யாரையுமே கை காட்டாத, எல்லாரையும் சமமாக பாரு. இருக்கிற சின்ன வாழ்க்கையை சந்தோஷமா பிறருக்கு பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்துட்டு போ. நான் என்ற அகந்தையை முதல்ல புறந்தள்ளி எடுன்ற விஷயத்த இந்த திருக்கார்த்திகை நாள் நம்மளுக்கு உணர்த்தும். இந்த கார்த்திகை தீபம் ஏத்துறது, அதாவது திருவண்ணாமலை கோயிலை ஏத்துறது உலக பிரசித்தி பெற்ற ஒன்று. அந்த மலை உச்சியில தீபத்தை ஏத்துறாங்களே, இது எதுக்காக நீங்க காரணம் கேட்டீங்கன்னா பல பேரும் பல கதைகளை சொல்லுவாங்க. இதில் பக்தர்கள் மத்தியில நிலவர பெரும்பாலான பக்தர்கள் ரொம்ப ஆழமா நம்புற ஒரு நம்பிக்கை சார்ந்த கதையை சொல்றேன். ஆக்சுவலாக நான் முதல்ல டிஸ்க்ளைமர் கொடுத்துட்றேன், நம்பிக்கை அப்படின்றது வேற, ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கிறது வேற. இந்த பகுத்தறிவு பேசுகிற நாமெல்லாம் இந்த பக்கம் வந்துடுவோம், ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சாதான் நம்புவோம்னு சொல்லிட்டு. ஆனால் நம்பிக்கைனாலே கடவுள் மேலே அவங்க வச்சிருக்க நம்பிக்கை, கடவுள் இருக்குன்னு அவங்களோட நம்பிக்கை இருக்குன்னா கடவுள் இல்லைன்னு இந்த பக்கம் இருக்க நம்பிக்கையாக இருக்கும். ரெண்டு தரப்பு நம்பிக்கையும் தூரமாக இருந்து பார்க்கணுமே தவிர இதுதான் தப்பு சரின்னு கைவிட்டு பார்க்கக்கூடாது. இந்த டிஸ்க்ளைமர் கொடுத்துட்டு இந்த நம்பிக்கை சார்ந்தே நான் அப்ரோச் பண்ணுறேன். பக்தர்கள் பெருசாக என்ன ஒரு கதையை நம்புறாங்கன்னா, யார் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு படைக்கிற தொழிலை மேற்கொண்டுட்டு இருந்த பிரம்மனுக்கும் காக்கிற தொழிலை மேற்கொண்டுட்டு இருக்க விஷ்ணுவுக்கு இடையில ஒரு பெரிய தர்க்கம் ஏற்படுதான். அது ஒரு கட்டத்துல பல வருடங்கள் நீண்ட போரா மாறுதான். அந்த நேரத்துல அக்னி ஸ்வரூபமா சிவபெருமான் தோன்றினதாகவும் ஒரு அசரீரி குரல் பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் கேட்டதாகவும் நம்பிக்கை. அந்த அசரீரி என்ன சொல்லியிருக்கான், இந்த அக்னியா தோன்றியிருக்க சிவபெருமானோட அடி அப்படி இல்லைன்னா முடி, இந்த ரெண்டு பகுதியில ஒண்ணுத்த நீங்க நேர்ல பார்த்து தொடுங்க, அதை தொட்டு நீங்க திரும்ப வந்துட்டீங்கன்னா நீங்க தான் ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம்னு பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் அந்த அசரீரி மூலமா ஒரு போட்டி சார்ந்த விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கான். அந்த நேரத்துல ஜுவாலையா எரிஞ்சுக்கிட்டு இருந்த சிவபெருமான், திருவண்ணாமலை இருக்குல்ல, அந்த மலையே முதல்ல அப்படிதான் உருவாச்சு நம்பிக்கை இருக்குங்க பக்தர்கள் மத்தியில. சிவபெருமான் அக்னி ஜுவாலையா பெருசா மாறிதான் அவ்வளோ பெரிய மலை உருவானதாகவும், அந்த மலையோட உச்சி பகுதி இருக்குல்ல, அங்கதான் அந்த அக்னி பிழம்பு இன்னும் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பிழம்பா அது பரிணமிச்சிட்டு இருந்ததாகவும், இந்த ரெண்டு பேரும் இருக்காங்களே பிரம்மனும் விஷ்ணுவும், இதுல ஒருத்தர் சிவனோட அடியை தேடியும் இன்னொருத்தர் சிவனோட முடியை தேடியும் போயிருக்காங்க. ஆனா ரெண்டு பேராலையும் அதை பார்க்கவும் முடியல, தொடவும் முடியல. இறுதியில அந்த ரெண்டு மூர்த்திகளுமே ஒத்துக்கிட்டு இருக்காங்க, எங்களை விட முழு முதற் கடவுள்னு நீங்க இருக்கீங்க, நீங்க இருக்கிறப்ப நாங்க தான் பெரிய கடவுள், ஒரே கடவுள்னு நினைச்சது தவறுன்னு அவங்க உணர்ந்திருக்காங்க. இதுல என்னங்க சந்தேகம் இருக்க போகுது? அந்த ரெண்டு மூர்த்திகளுக்கு விலகின அந்த ஐயப்பாடு இன்னும் ஒரு சிலருக்கு விலகாம இருக்குன்னா ஒரு உண்மையை சொல்றேன், சிவபெருமான் வெறும் கடவுள் மட்டும் நீங்க சொல்லிட முடியாதுங்க. அந்த ஒரு வளைக்கோட்டுக்குள்ள நீங்க நிறுத்திட முடியாது. அது ஒரு உணர்வு. சிவத்தை புரிஞ்சவங்களால மட்டும்தான் அதை தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும்.
எல்லாரும் காணும்படி நீங்க காட்சி தாங்க அப்படின்ட்டு பிரம்மனும் விஷ்ணுவும் சிவபெருமான் கிட்ட கேட்டதாகவும் அவர் காட்சி அளிச்ச அந்த நாள் இருக்குல்ல, உலக மக்கள் சார்ந்து அந்த நாள் கரெக்டா திருக்கார்த்திகை நட்சத்திர தண்ணிக்கு வருது பார்த்தீங்களா, அந்த நாள்னு சொல்லப்படுது. எக்ஸாக்டா அந்த நாளில் தான் ஒவ்வொரு வருஷமும் திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். இது வரைக்கும் நான் சொன்னது பக்தர்களோட நம்பிக்கை மட்டும்தான். அடுத்து ஒரு குறிப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, முதலாம் ராஜேந்திர சோழன் இருக்கார்ல, 19ஆம் ஆண்டு கல்வெட்டு ஒன்று கிடைச்சதுங்க. இவரோட காலம் பார்த்தீங்கன்னா கிபி 1031 கருதப்படுது. இந்த திருவண்ணாமலை கோயில் இருக்குல்ல, அண்ணாமலையார் கோயில், அங்கே கிடைச்ச கல்வெட்டு தான் இது 19ஆம் ஆண்டுல. அதில் என்ன விவரிப்பு நடந்திருக்குன்னா, கார்த்திகை திருநாளில் இறைவன் திருவேட்டைக்கு எழுந்தருளுறாரு அப்படின்ற விஷயம்தான் ஃபுல்லாக விவரிக்கப்பட்டிருக்கு. எதுக்காக தீபம் அங்கே ஏற்றப்பட்டுட்டு இருக்கு, எதுக்காக இத்தனை பேர் அந்த இடத்துல போய் வணங்குறாங்க, இது போல எந்த குறிப்பும் அந்த கல்வெட்டுல கிடையாது. பட் கார்த்திகை திருநாளில் இறைவன் திருவேட்டைக்கு எழுந்தருளார்ன்ற விஷயம் மட்டும் பெருசாக விவரிக்கப்பட்டிருக்கு அந்த கல்வெட்டில். அப்படி என்னப்பா விவரிக்கப்பட்டிருக்குன்னு இன்னும் டெப்த்தாக போய் கேட்டீங்கன்னா இந்த விஷயம் தான் மக்களே. இதை நான் உங்களுக்கு ஃபுல்லாக படிச்சே சொல்கிறேன், புரியும் நம்புறேன். தமிழ் தான். திருவண்ணாமலை உடையார் திருக்கார்த்திகை திருநாளில் திருவேட்டை எழுந்தருளி இருந்தால் பெண்திருவ வமிர்தமெய்து செய்தருளவும் அடியார்க்கு சட்டிச்சோறு பிரசாதங்க செய்தருளவும் கொடுத்த பொன் 7 கடஞ்சில். சிவபக்தர்கள் இருக்காங்களே, அதுவும் அந்த காலகட்டங்களில் வாழ்ந்த தீவிரமான சிவபக்தி கொண்ட மன்னர்கள், நம்ம ராஜராஜ சோழன் மாதிரிலாம் எடுத்துக்கலாம். இவங்கள மாதிரி பல பேரோட கைலாயமா திகழ்ந்தது இந்த திருவண்ணாமலை பூமி தாங்க. அதான் சொல்லுவாங்களே, ஒரு சித்தர் ஒரு நிலப்பரப்புக்குள்ள இருக்கிறதே பெரிய அதிசயம். ஆனா ஒட்டுமொத்தமான சித்தர்கள் எல்லாம் ஒரு நிலத்துல இருக்காங்க. அவங்க ஒண்ணு உயிர்ப்பான நிலையிலையோ இல்லைன்னா ஜீவ சமாதி நிலையிலையோ. அப்படி அதிகப்படியான சித்தர்கள் புடை சூழ்ந்த ஒரு புனித பூமி தான் திருவண்ணாமலைன்னு சொல்லிட்டு உலகத்திலே வேற எந்த பகுதிக்கும் அந்த ஒரு பெருமை கிடையாதுங்க, திருவண்ணாமலைக்கு மட்டும்தான் இருக்கு. அப்பேற்பட்ட திருவண்ணாமலையை கைலாயமா பல மன்னர்கள் அந்த காலகட்டத்தில் பார்த்துருக்காங்களாம். அவங்களாம் தீவிரமான சிவபக்தர்களாக இருந்தவங்க. ராஜராஜ சோழங்களை உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், அவராக இருக்கட்டும், மகனா இருக்கட்டும் ராஜேந்திர சோழன், இவங்கெல்லாம் ஒரு நிலப்பரப்பை போர் புரிஞ்சு கைப்பற்றிட்டாங்க அப்படின்னா அடுத்து அவங்க செய்யற முத வேலை அங்க ஒரு சிவ ஆலயத்தை எழுப்புறது தானா. இந்த அளவுக்கு தீவிரமான சிவபக்தர்களாக இருந்திருக்காங்க இப்ப பல மன்னர்கள். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் இருக்குல்லங்க, இதோட ஸ்ட்ரக்சரை பத்தி சொல்லணும்னா 25 ஏக்கர் அதோட பரப்பளவு மட்டுமே. 9 கோபுரங்கள் விண்ணை முட்டி நின்றுகிட்டு இருக்கும். 6 பிரகாரங்கள், 142 சன்னதிகள். இது வேற எந்த கோயிலுனா சாத்தியப்படுமா? இந்த கோயிலில் சாத்தியப்படும். 306 மண்டபங்கள். இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான அந்த கோயிலை நோக்கி தான் ஒவ்வொரு திருக்கார்த்திகை தீப நாளன்னைக்கும் மக்கள் ஆயிரக்கணக்கில் வருவாங்க. இந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு ஒரு பெரிய பெருமையும் இருக்கு. சிவபெருமானோட இந்த பஞ்சபூத கோயில்கள் இருக்குல்ல, இதுல அக்னி வடிவிலான கோயிலா போற்றப்படுறது இந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் தான். இந்த கோயில்ல இந்த கார்த்திகை தீபம் அப்படி எரியும் பார்த்தீங்களா, இதை இங்கேருந்து பார்க்க குழும்புவாங்க பாருங்க, வெளிநாடுகள்ல இருந்துலாம் வருவாங்க பக்தர்கள் இந்த ஒரு தீபத்தை நேரில் பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஐதீகப்படி பார்த்தீங்கன்னா, it means பக்தர்கள் நம்பிக்கைப்படி பார்த்தீங்கன்னா, இந்த திருவண்ணாமலை தீபத்தை நேரில் போய் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் ஒளி வீசும் அப்படின்ற நம்பிக்கை பக்தர்கள் மத்தியில் இன்னும் பெருசாக இருக்குது. சபரிமலையில் மகர ஜோதி சார்ந்த ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, லிட்டரலாக அதே தான் இங்கேயும். காசியில் இறந்துட்டா முக்தி கிடைக்கும்னுவாங்க, திருவாரூரில் பிறந்துட்டாலே முக்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்க, சிதம்பரத்தை நீங்கள் போய் நேரில் தரிசிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு முக்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் திருவண்ணாமலையை நீங்கள் நினச்சாலே போதும், உங்களுக்கு முக்தி கட்டாயம் கிடைக்கும்ன்றாங்க ஆன்றோர்கள். இதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, அக்னியா சிவபெருமான் ருத்ர தாண்டவம் ஆடுறது அந்த நிலப்பகுதியில் மட்டும்தான்றாங்க. இதை நினைச்சாலே போதும் நமக்கு முக்தின்னு அடிச்சு சொல்றாங்க. இந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலை பத்தி பார்த்துட்டோம். அடுத்து முக்கியமான விஷயம் தீபம் சார்ந்துங்க. இந்த கார்த்திகை தீபங்கள் இருக்குல்ல, இதை மூன்று வகையா பிரிக்கலாம். ஆக்சுவலாக மொத வகைக்கு பேர் பார்த்தீங்கன்னா குமராலய தீபம். குமர், குமார், குமரன், யாரை சொல்றேன்னு தெரிஞ்சிருக்கும், முருகப்பெருமான். முருகப்பெருமான் ஆலயங்கள் இருக்குல்ல, அங்க கார்த்திகை மாதம் இந்த கார்த்திகை நட்சத்திரம் சேர்ற அந்த நாள் இருக்க பாருங்க, பர்டிகுலரா அந்த மாதத்துல, அந்த சமயத்துல முருகன் கோயில்களில் மட்டும் இந்த தீபத்தை ஏத்துவாங்க. அதுக்கு பேர் தான் குமராலய தீபம்னு சொல்லுவாங்க. அடுத்தபடியா விஷ்ணுவாலய தீபம், பேர்லயே வந்துருச்சு விஷ்ணு கோயில்னு சொல்லிட்டு திருமால் கோயில். கார்த்திகை மாதத்துல ரோஹிணி நட்சத்திரம் வருது பாத்தீங்களா, அந்த நாள்ல திருமால் கோயில்கள்ல இந்த தீபத்தை ஏற்றுவாங்க கார்த்திகை மாசத்துல. மூணாவது வகை பார்த்தீங்கன்னா சர்வாலய தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த முருகப்பெருமான் கோயில்கள், விஷ்ணு கோயில்களை தவிர்த்து மற்ற எல்லா ஹிந்து சமய கோயில்கள் இருக்குல்ல, அந்த கோயில்களை தீபம் ஏற்றுவாங்க. நம்ம வீடுகள்லையும் இந்த டைம்ல தான் தீபம் ஏற்றுவோம். ஆக்சுவலாக இந்த நாள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை பௌர்ணமி நாளாக வரும். இந்த கார்த்திகை மாதத்தை குறிக்கிறதுக்குன்னு சில வேறு சொற்கள்லாம் இருக்கு, நான் அதையும் எடுத்து வைக்கிறேன். தெருகால், தேள், விருச்சிகம், இது எல்லாம் குறிக்கிறது கார்த்திகை மாதம் அப்படின்றது தான். அடுத்து இந்த கார்த்திகை நாள் இருக்குல்ல, இதை குறிக்கிறதுக்கு இத்தனை பெயர்கள் இருக்குங்க, மறுபெயர்கள். அதாவது அங்கி, அளக்கார், அழகு, அருவாய், ஆரல், இறால், எரிநாள், நாவிதன். இவ்வளோ தூரம் பார்த்துட்டோம். அப்படியே திருவண்ணாமலை தீபத்தை பற்றியும் ஃபுல்லாக பார்த்துலாமே. இந்த திருவண்ணாமலை தீபம் ஏற்றும் அந்த நாள் இருக்குல்ல, அப்போ எப்படி அந்த ப்ரொசீஜர்ல ஆரம்பிக்கும்னா, அதிகாலையில் அந்த கோயில் சன்னதியிலே பார்த்தீங்கன்னா பரணி தீபத்தை ஏற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் அந்த திருவண்ணாமலை மலை உச்சி இருக்கு பாருங்க, அங்கே மகா தீபத்தை ஏற்றுவாங்க. இதை பார்க்க தான் ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த கோயிலை நோக்கி வருவாங்க, இதை பார்க்கறதுக்காக மட்டும். கொப்பரை ஒன்று இருக்குங்க, அது 5 அடி உயரமும் 250 கிலோ எடையும் கொண்டு இருக்கும். மைசூர் கொப்பரை. ஆக்சுவலாக அந்த பகுதி மக்களுக்கு இந்த ஒரு பெயர் காரணம் ஈஸியாக புரியும் நம்புகிறேன். இந்த கொப்பரையில் எண்ணெயை அவங்க பாவிக்கிறது நெய்யை. கிட்டத்தட்ட 3500 லிட்டர் நெய்யை அப்படியே ஊற்றுவாங்க.
அந்த ஒரு கொப்பரையில் திரியா அவங்க எதை பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா காடா துணின்னு சொல்லுவாங்க. இது திரியா மாதிரி பயன்படுத்தப்படும். 1000 மீட்டர் வரைக்கும் அதோட லென்த் இருக்குமாங்க. நினச்சி பார்க்க முடியுதா எவ்வளோ பிரம்மாண்டமாக அந்த ஜோதி இருக்குன்னு சொல்லிட்டு? கிட்டத்தட்ட 11 நாட்கள் வரைக்கும் இந்த தீபம் தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்குமா. திருவண்ணாமலை தீபத்தை பற்றி பார்த்துட்டோம். அப்புறம் நம்ம வீடுகளில் ஏற்றப்படுற விளக்குகள் இருக்குல்ல, அதை பற்றியும் முக்கியமாக பார்த்தே ஆகணும்ல. கோயில்கள் சார்ந்தும் அங்கே ஏற்றப்படுற விளக்குகளுக்கு அது பொருந்தும் மக்களே. நம்ம ருத்ராட்சம் இருக்குல்ல, ஒரு முகம், ரெண்டு முகம், பஞ்சமுகம் இது போலாம் சொல்லுவோம். இதே போல் விளக்குகளுக்கும் சொல்லுவாங்க, ஒரு முகம் விளக்கு, ரெண்டு முகம் விளக்குலாம் சொல்லிட்டு. இதில் ஒவ்வொரு முக விளக்கு ஏற்றுறதுக்கும் தனிப்பட்ட பலன்கள் இருக்கும்னு ஆன்றோர்கள் நம்பிக்கை பெருசாக இருக்குது. ஒரு முக விளக்கை நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்னா நீங்கள் மனசில் நினச்சது நடக்கும்ன்ற நம்பிக்கை. ரெண்டு முக விளக்கை ஏற்றுறீங்கன்னா வீட்டில் சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கி நிம்மதி திரும்பும் அப்படின்ற நம்பிக்கை. மூன்று முக விளக்கை ஏற்றுறீங்கன்னா குழந்தை பேரு வரம் கிடைக்கும் நம்பிக்கை. நான்கு முக விளக்கை ஏற்றுனா செல்வ செழிப்பு அதிகமாகும் நம்பிக்கை. ஐந்து முக விளக்கை ஏற்றுனீங்கன்னா எல்லா விதமான நன்மைகள் இருக்குல்ல, அது எல்லாம் உங்ககிட்ட ஒரு சேர கிடைக்கும் நம்பிக்கை. இத்தனை நம்பிக்கை இருக்கு. நீங்க எந்த முக விளக்க கார்த்திகை தீபத்தில் ஏற்ற போறீங்கன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. சிவபெருமான் இவரை பத்தி பேசுறதா இருந்தா பேசிக்கிட்டே இருக்கலாங்க. இவரை பத்தி நினைச்சாலே அது ஒரு தனி வைபு. தீவிர சிவபக்தர்களுக்கு மட்டும்தான் புரியும் நான் சொல்ற இந்த விஷயத்தோட ஒட்டுமொத்த ஆழம் அப்படின்றது. திருவண்ணாமலை தீபத்தை பத்தியும் கார்த்திகை மாதத்தை பத்தியும் நம்ம இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இதுக்கெல்லாம் காரணகர்த்தாவா கருதப்பட்டு இருக்க சிவபெருமான் இருக்கார்ல, என்னப்பன் ஈசன், இவரோட 500 வேறு பெயர்கள் இருக்குங்க. அதெல்லாம் நான் சொல்ல சொல்ல சிவபக்தர்கள் அப்படியே கேளுங்க, லயிச்சு போங்க. அதெல்லாம் கேட்கறதுக்கே தனி சுகங்க. சிவபக்தர்கள் இதில் எங்கேயுமே சளைச்சே போக மாட்டீங்க. அரிய அரியோன் அருட்கூத்தன் அருள் வள்ளல்நாதன் அழல்வண்ணன் அற்புத கூத்தன் அரிய அரியோன் ஆணிப்பொன் ஆழி ஈந்தான் என் தோளார் எடுத்தறிநாதன் கடம்பவனத்திரை கதிர் நயனன் குடையாடு செவியன் குன்றா எழிலான் கோடிக்கா ஈஸ்வரன் செம்மேனிநாதன் சோபுரநாதன் பொன்னம்பல கூத்தன் மலைமகள் கொழுநன் மறைக்காட்டு மணாளன் மாகாயன் உதிரங்கொண்டான் மாணிக்க வண்ணன் மாதிருக்கும் பாதியன் மாற்றறிவரதன் ஐந்தலையரவன் அகண்டன் அகிலங்கடந்தான் அங்கணன் அஞ்சடையன் அஞ்சாடியப்பன் அஞ்செழுத்தன் அஞ்செழுத்து அஞ்சை களத்தப்பன் அஞ்சையப்பன் அடங்கக் கொள்வான் அட்டமூர்த்தி அடற்சடையன் அடல் விடைப்பாகன் அடல் விடையான் அடலேற்றன் அடிகள் அடியார்க்கினியான் அடியார்க்கு நல்லான் அடைக்கலம் காத்தான் அடைவார்க்கமுதன் அடைவேர்கிணியன் அனங்கன் அணங்குறைவங்கன் அண்டமூர்த்தி அண்டவாணன் அண்டன் அண்ணல் அண்ணா அண்ணாமலை அணியன் அணு அத்தன் அதலாடையன் அதிகுணன் அதிசயன் அதிர்துடியன் அதிருங்கழலோன் அந்தணன் அந்தமில்லாரியன் அந்தமில்லான் அந்தமில்லி அந்திரன் அந்திவண்ணன் அப்பனார் அம்பலக்கூத்தன் அம்பலத்தீசன் அம்பலவாணன் அம்பலவான் அம்மான் அம்மை அமரர்கோ அமரர்கோன் அமலன் அமுதன் அமுதிவள்ளல் அமைவு அயவந்திநாதன் அயிர்சூலன் அச்சிதன் அரசு அரைத்துறைநாதன் அரவசைத்தான் அரவஞ்சூடி அரவணியன் அரவத்தோல் வளையன் அறவரையன் அறவாடி அறவார் செவியன் அறவேந்தி அரண் அரிக்குமரியான் அரிய சிவம் அரியயற்கரியன் அரியவர் அரியான் அரியோரு கூரன் அறிவைபங்கன் அரு அருட்சுடர் அருட்செல்வன் அருட்பிழம்பு அருட்பெருஞ்சோதி அருண்மலை அருத்தன் அருந்துணை அருமணி அரும்பொருள் அருவன் அருவுருவன் அருள் அருட்சோதி அருளண்ணன் அருள்வல்லான் அருள்வள்ளல் அருளானன் அருளிறை அவனி முழுதுடையான் அவிநாசி அவிநாசியப்பன் அவிர்ச்சடையன் அழகன் அழகு காதலன் அழல்மேனி அழலார்ச்சடையன் அழற்கண்ணன் அழற்குறி அழிவிலான் அளகயன்றோழன் அளப்பரியான் அறிவிலான் அளவிலான் அளவிழி அழியான் அரக்கன் அரக்கோடியோன் அறநெறி அற்புதன் அரவன் அறவாழி அந்தணன் அறவிடையான் அறிவன் அறிவு அறிவுக்கரியோன் அருமலருரைவான் அரையணியப்பன் அனகன் அன்பர்கண்பன் அன்பன் அன்பு சிவம் அன்புடையான் அனல் விழியன் அனலாடி அனலுருவன் அனலேந்தி அனற்கையன் அனற்சடையன் அனற்றூன் அன்னம் காணான் அன்னை அனாதி அநேகன் ஆகமநாதன் ஆகம போதன் ஆகம மானோன் ஆட்கொண்டான் ஆட்டுக்கப்பான் ஆடல் அரசன் ஆடல் வல்லான் ஆடல் அழகன் ஆடற்கோ ஆடும் நாதன் ஆண்டகை ஆண்டவன் ஆண்டாள் ஆத்தன் ஆத்திச்சூடி ஆதி ஆதிநாதன் ஆதிபகவன் ஆதிபிரான் ஆதி புராணம் ஆதிமூர்த்தி ஆதியண்ணன் ஆதிரையன் ஆமையணிந்தன் ஆமையாரன் ஆமையோட்டினன் ஆயிழையன்பன் ஆர்ச்சடையன் ஆரணன் ஆரரவன் ஆர்பன் ஆரழகன் ஆரா அமுது ஆராவமுதன் ஆரியன் ஆரூரன் ஆளகண்டன் ஆலந்துரைநாதன் ஆழ்நிழற் கடவுள் ஆழ்நிழற் குறவன் ஆழ நீழலான் ஆலமர் செல்வன் ஆலமர்த்தேன் ஆலமர்பிரான் ஆலமிடற்றான் ஆலமுண்டான் ஆலவாய் ஆதி ஆலவாயண்ணன் ஆலவில் பெம்மான் ஆளறமுறைத்தோன் ஆளன் ஆளாளமுண்டான் ஆளுரை ஆதி ஆழி செய்தோன் ஆழியர் ஆழி அருள்தான் ஆழியான் ஆழி வள்ளல் ஆரணிவோன் ஆராதார நிலையன் ஆராதார நிலையன் ஆரூர் சடையன் ஆரூர் முடியன் ஆரேறு சடையன் ஆரேறு செணியன் ஆனந்த கூத்தன் ஆனந்தன் ஆனாய் ஆனையார் ஆனையுரியன் இசைவாழி இட்டன் இடத்துமையான் இடபமூர்வான் இடைமருதன் இடையாற்றீசன் இணையிலி இந்துசேகரன் இந்துவாழ் சடையன் இமையர்கோன் இமையாழ்கோன் இயமானன் இயல்பழகன் இரவாடி இரவிழியன் ராசசிங்கன் ராமநாதன் இருவர் தேற்றினன் இருவரேற்று இலக்கணன் இலங்குமழுவன் இல்லான் இளமதிசூடி இளம்பிறையன் இறப்பிலி இறை இறையானர் இறையனார் இறையான் இறைவன் இன்ப நீங்கான் இன்பன் இனமணி இனிய சிவம் இனியன் இனியான் ஈசன் ஈஸ்வரன் ஈடிலி ஈரோட்டினன் ஈரிலான் எடுத்தபாதம் என்குணன் எண்டோளவன் எண்டோளன் எண்டோளொருவன் எண்ணத் துணை இறை எண்ணுறைவன் என்மலர்ச்சூடி எந்தாய் எந்தை எந்நாட்டவர்க்குமிரை எம்பெருமான் எயிலட்டான் எயில் முன்றெரித்தான் எரிபோல் மேனி எரியாடி ஏரியேந்தி எருதூர்வான் எருதேரி எறும்பீசன் எல்லாமுணர்ந்தோன் எல்லையிலாதான் எல்லார்க்கும் ஈசன் எழுகதிமேனி எளிய சிவம் என்றும் எழிலான் என்னுயிர் ஏகபாதர் ஏகம்பன் ஏடகநாதன் ஏழுல காளி ஏழை பாகத்தான் ஏரமர்கொடியன் ஏற்றன் ஏருடை ஈசன் ஏருடையான் ஏருயர்த்தான் ஏரூர் கொடியோன் ஏரெறி ஏன கொம்பன் ஏனங்கானான் ஏனத் தெரியான் ஏன வெண்மறுப்பன் ஐந்தாடி ஐந்து கந்தான் ஐந்தொழிலோன் ஐநிறத்தன்னல் ஐமுகன் ஐயமேற்பான் ஐயர் ஐயர் ஐயன் ஐயார் அணிந்தான் ஐயாற்றண்ணல் ஐயாற்றரசு ஐவண்ணன் ஒப்பாரிலி ஒப்பிலி ஒருத்தன் ஒருதாளர் ஒரு துணை ஒருவமணிலி ஒருவன் ஒளிர்மேனி ஒற்றைப்பட்டவரவன் ஓங்காரத்துப் பொருள் ஓங்காரன் ஓட்டீசன் ஓடனியன் ஓடார் மார்பன் ஓடேந்தி ஓதஞ்சூடி கங்காநாயகன் கங்காளர் கங்கைச் சடையன் கங்கை சூடி கங்கையன் சென்னியான் கங்கைவார்ச்சடையன் கட்டங்கன் கடல்விடமுண்டான் கடைமுடிநாதன் கண் சுமந்த நெற்றியன் கண்டங்கருத்தான் கண்டங்கரையன் கண்டன் கண்டிக்கழுத்தன் கண்டிகையன் கண்ணழலான் கண்ணா கண்ணாயிரநாதன் கண்ணாளன் கண்ணுதல் கண்ணுதலான் கணநாதன் கண்மலர் கொண்டான் கணுச்சுவானவன் கதிர்கண்ணன் கந்தனார் தாதை கபாலி கமலபாதன் கைலாயநாதன் கைலாய முடையான் கைலை கிழவன் கைலை நாதன் கைலை பதியன் கைலை பெருமாள் கைலை மலையான் கைலை மன்னன் கைலை அமர்வான் கைலயன் கைலயான் கைலை வேந்தன் கரந்தைச்சூடி கரவீரநாதன் கரியாடையன் கரியுரியன் கருத்தன் கருத்தான் கருமிடற்றான் கருவன் கல்லால் நிழலான் களையான் களர்ச்செல்வன் களர்முளைநாதன் கல்வன் களிற்றுரியன் களிற்றுரை போர்வையான் களைகண் கற்பகநாதன் கற்பகம் கற்றைச் சடையன் கற்றைவார்ச்சடையான் கருத்தமணிகண்டர் கரைகண்டன் கரைமிடற்றண்ணல் கரைமிடற்றன் கனல் மேனி கனல் விழியன் கனலாடி கனலார்ச்சடையன் கனலேந்தி கனற்சடையன் கனி காதலன காபால கூத்தன் காபாலி காமகோபன் காமர் காய்ந்தான் காரணன் காலகாலன் காலபைரவன் கால பொழுதண்ணன் காவலன் காவலாளன் காலகண்டன் காளை காளையப்பன் கீற்றணிவாசன் குடமுழுவன் குணக்கடல் குன்றச்செவியன் குபிலன் குமரன் குமரன் ராதை குரவன் குரு குருந்தமர் குரவன் குருந்தமேவினான் குருமணி குருமாமணி குருவான் குலவான் குலைவணங்குநாதன் குழகன் குழற்சடையன் கூழைகாதன் கூழை தோடன் குற்றம் பொருத்தநாதன் குறி குறியில் குறியன் குறியில் கூத்தன் குறியுருவன் குறும்பலநாதன் கூடற்கடவுள் கூடுவடத்தன் கூத்தபிரான் கூத்தன் கூவிளஞ்சூடி கூவிள மகிழ்ந்தான் கூற்றங்கடிந்தான் கூற்றங்காய்ந்தான் கூற்றங்குமத்தான் கூற்றுதைத்தான் கூணர் பிறையன் கேடிலி கேடிலியப்பன் கேழல் மறுப்பன் கேழற் கொம்பன் கைச்சினநாதன் கொக்கரையன் கொக்கரகன் கொடுகொட்டி கொடுங்குன்றீசன் கொடுமுடிநாதன் கொம்பனி மார்பன் கொழுந்து கொழுந்துநாதன் கொற்றவன் கொன்றை அலங்கலான் கொன்றைக்குடி கொன்றை தாரோன் கொன்றை வேந்தன் கோ கோக்கழிநாதன் கோடி குழகன் கோமகன் கோமான் கோலச்சடையன் கோலமிடற்றல் கோலிழியப்பன் கோன் சகல சிவன் சங்கரன் சங்கருநாதன் சங்கோர்தோடன் சட்டைநாதன். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தான். காற்றுல பரவுற கிருமிகள் இருக்குல்ல, நோய் கிருமிகள், இதை அழிக்கிற சக்தி மூலிகைகளை தீயால வாட்டப்பட்டு அதிலிருந்து கிளம்புற புகைகள் இருக்குல்ல, இது காற்றோடு கலக்குதுல அப்ப இருக்கும்னு சொல்றாங்க. இது மிகப்பெரிய நம்பிக்கைங்க. ஆன்றோர்கள் மத்தியில் நிலவர மிகப்பெரிய நம்பிக்கை. இந்த கோயில்களில் யாகம்லாம் வளர்ப்பாங்க பார்த்துருக்கீங்களா?
இதை சார்ந்த இந்த நம்பிக்கை சொல்லப்பட்டுட்டு இருக்கு. கார்த்திகை மாதத்தினப்ப இந்த தீபங்கள் ஏற்றப்படுத்தல, அதுக்கு பின்னாடி இப்பேற்பட்ட காரணம் இருக்கிறதாவும் சில பேர் கிளைம் பண்றாங்க. அதாவது மழைக்காலத்தை ஒட்டி நோய் கிருமிகள் காற்றில் நிறைய பரவுற ஆபத்து இருக்கும். இதெல்லாம் உணர்ந்துதான் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் இந்த மூலிகைகள் சார்ந்து அதை எரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது காலப்போக்கில் தீபமா, கார்த்திகை மாத தீபமா உருப்பெற்றுச்சு. நாம இப்போ அதை வெறும் ஆன்மீகமாக பார்க்குறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய அறிவியல் இருக்கிறதாவும் ஒரு நம்பிக்கை இருக்குது மக்களே. இது வெறும் நம்பிக்கையாக தான் இருக்குது, ஓகேவா? இப்போ வரைக்கும் ஆதாரப்பூர்வமாக சயின்டிஃபிக்கலாக நிரூபிக்கப்படுறேன். நான் அதையும் இங்கே ஓப்பனாக சொல்லிடுறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்டாக லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.